ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என் அன்பு குழந்தையே, அன்னையாய் ஒரு முகம், அத்தனாய் ஒரு முகம், அண்ணனாய் ஒரு முகம், ஆருயிர் நண்பனாய் ஒரு முகம், என்னை காக்க ஒரு முகம், எட்டு திக்கும் ஒரு முகம், என் கண் செல்லுமிடமெல்லாம் உந்தன் ஆறு முகம். பன்னிரு கை கொண்டு பக்தரை காத்திடவே பச்சை மயில் மீதமர்ந்து பரிபாலிக்கும் பாலமுருகா, உன்னத உருவானவனே, உயிர் காக்கும் உயர்ந்தவனே, உன்னில் உருகினேன் உன்னத பெருமானே. எல்லோரும் கைவிட்டாலும் இல்லை என சொல்லி கை கழுவி விட்டாலும் என் பிஞ்சு கைகள் உன்னை காப்பாற்றும், கடைசி வரை என்னை காப்பாற்றும். வேலவன் துணை இருக்க நமக்கு வெற்றி கிட்டும். தங்கள் அனைவருக்கும் இந்த நாள் ஒரு பொன்னாளாக மலரவும், செய்யும் அனைத்து காரியங்களிலும் சித்தியடையவும் கந்த பெருமானை பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். கந்தா சரணம், சண்முகா சரணம், ஓம் சரவண பவ, ஓம் முருகா போற்றி என்று சொல்லிக்கொண்டே வாருங்கள். துவண்டு விடாதீர்கள், வெகுண்டு எழுதுங்கள். சண்முகா சரணம் என்று ஒரே ஒரு முறை பதிவிடுங்கள். உங்கள் வாழ்க்கை ஓஹோ என்று இருக்கும். உன்னை கெடுக்க பலர் இருந்தாலும் அதே இடத்தில் உனக்காக ஒருவனை நான் நிறுத்தி காமிப்பேன். எனது தீவிர பக்தனை ஒருபோதும் நிலைகுலைய நான் விடமாட்டேன். உனக்காக எந்த ரூபத்திலும் வந்து ஆயிரம் கரம் கொண்டு உன்னை நான் காப்பேன். நிச்சயம் உன் வாழ்க்கையில் பல நல்லதுகள் நடக்கும். ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ. என்